So match between Aazhapiranthan Raghu brothers versus Aazhapiranthan Vallarasu memorial. ரெண்டுமே கிளப் நேமில் தான் இருக்குது.
வல்லாரப்பட்டி விசி நடுவராக பணியாற்ற கேட்டுக்கொள்கிறோம்.
ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்குது ராம்ராஜ், நான் ஸ்ட்ரைக்லையும் ராம்ராஜ் தான் இருக்கார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண இங்கே Vicky. Let's begin start. First over first one. Begin ஸ்டம்பில் granted ஒன்றா இருக்கும். இல்லை ஸ்டாப் பண்ணி போட்டாங்க ஃபீல்டர்.
சிறந்த ஒரு ஓட்டங்கள்.
ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் விக்கெட். எல்லா மேட்ச்லையுமே ரெண்டாவது பால் விக்கெட்டு. கீப்பர் கேட்சில் ஃபஸ்ட்டு பால் விக்கெட் எடுப்பார்.
விக்கெட்.
இந்த முறை தான் ஃபஸ்ட் வாட்டியாக விக்கெட் போல்டில் எடுத்திருக்காரு.
ஏனோ தெரியாமல் ஒரு தடுமாற்றம்.
ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக எங்கள் அர்ஜுனன். தேர்ட் ஒன் அகைன் ஒரு விக்கெட். பேட்ஸ்மேனுக்கு டைமிங்கே கிடைக்கல.
ஆஹா, அடுத்த ஒரு Wicket.
Back to back wicket. Next team பேட்ஸ்மேனாக எங்கள் அந்த டீமோட கேப்டன் ரகு வந்திருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் ஆஸ்டாருங்க. ஃபர்ஸ்ட் பால்லே மிட் விக்கெட்டில் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து சிக்ஸ் ஆகுமா?
ஆறு.
சிறப்பான ஒரு ஆட்டம்.
முதல் பந்திலே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்க ரகு.
நம்பிக்கை நட்சத்திரம் ரகு.
ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம் இங்க.
சிறந்த ஒரு ஆட்டம்.
Fourth one sorry fifth one dot ball. Last one மறிச்சு அடிச்சார்.
இழந்து அடிக்கப்பட்ட பந்து.
கேப்பில் ஒன்று ஓடிடுறாங்களா, திரும்பி வந்துட்டாங்க. டேரக்டிட்டு அடிக்கலை. நல்ல பேக்கப் அங்கே பிரதீப்.
சிறந்த ஒரு பில்டிங்.
முதல் ஓவருக்கு ஏழு ரன் அடிச்சிருக்காங்க ரகு வல்லரசு மெமோரியல். செகண்ட் ஓவர் படம் இங்கே வெங்கட். திருகல் பந்து நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Second one battle பட்டு வந்துச்சு. ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏனோ தெரியவில்லை, சிறு தடுமாற்றம்.
சேஃபாக ஃபேஸில் பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். தேர்ட் ஒன் சிக்ஸ் அடித்த batsman Raghu on strike. Defence ஆட்டாருங்க. ஸ்ட்ரைட்டாக ஸ்டம்பு லைனை நோக்கி வரவும்.
சிறந்த ஒரு பந்து வீச்சு.
ஃபோர்த் ஒன் அகைன் உடம்புல பட்டிருக்கு. Back to back dot ball. Next one again உடம்புல தான் பட்டிருக்கு. Dot ball. Last one மறிச்சு அடிச்சிருக்காரு.
இழுத்து அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? எஸ், நல்லா taken. Back to back டாட்டுக்கு அப்புறம் விக்கெட் எடுத்திருக்காங்க.
ஆறு.
தேர்ட் ஓவர் பட ராஜ்கமல். சூப்பர் டெலிவரி எக்ஸலாக போட்டிருக்காரு.
ஸ்கோர் எட்டு.
Dot ball. Second one பவுலரே பிடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கையில் வச்சுட்டாங்க. Dot ball. சரி, ஒரு ரன்.
சிறந்த ஒரு ஓட்டங்கள்.
தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. ஒரு இன்சைட் அவுட்டு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் பண்ண பார்த்தா யங்ஸ்டர் வெரைட்டி பாலுக்கு வந்தாங்க.
What shot, chance for.
பிடிச்சி அடிக்கலை. அதுக்குள்ளே உள்ளே போயிட்டாங்க. ரெண்டு ரன். ஒன் சூப்பராக போட்டாருங்க. பேட்டு கீழே தான் வந்திருக்கு. Dot ball. Fifth one full toss கேப்பில் போயிருக்கு. கேட்சை பிடிக்க முடியாது. ஃபீல்டை விரட்டி வந்தால் தான் பாலை பிடிக்கலாம். சிங்கிள் மட்டும் தான் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நல்ல ஃபீல்டிங். ஒரு single. One more good delivery. Dot ball. இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஓவருக்கு பன்னெண்டு. நாலாவது ஓவர் பட Venkat. Dot ball. Second one again ஒரு ஸ்லோயாக நல்லா போட்டிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட்டு சூப்பராக போட்டிருக்காருங்க. One more dot ball. Again தெளிவாக ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுங்க. நல்லா take on. Next one defence mind sir தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. இதுவும் ஒரு சிங்கிளாக தான் மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். Yes, single. Next one slower எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. One more dot ball. First இன்னிங்ஸோட last over போட எங்கள் கலைஞன். ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். Yes, single. Second one ஃபாஸ்ட்டாக எடுத்தார் பேட்டை, கேப்பில் போயிருக்கு, boundary போயிருன்னு நினைக்கிறேன்.
What shot, chance for நான்கு.
Yes, boundary. Next one super delivery, dot ball. Next one battle நிற்க நல்லா டேக்கன்.
கேட்ச்.
அடுத்த விக்கெட் இழக்கிறாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன்
ஒரு சிக்ஸ் அடிச்சுன்னா உனக்கு ஐநூத்தி ஒண்ணு. What a shot,
fielder கையில் தான் போயிருக்கு, ரன்னு அலோவ் பண்ணிட்டாங்க. ஒரு சிங்கிள். பெரிய சுத்து, டாட் பால்.
dot ball.
இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் இருபது அடிச்சிருக்காங்க, இருபத்தி ஒன்று டார்கெட். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். எங்கள் ரகு பிரதர்ஸ் ஓடி மிஸ் பண்ணால் சைக்கிள் இருக்கிறது வெங்கட். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் ராம். சுற்றிருக்கான ட்ரை, குயிக்கோ டெலிவரி எக்ஸ்பெக்ட் பண்ணல வெங்கட். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு dot ball.
சிறந்த ஒரு பந்து,
Second one again செம்ம பேஸில் போட்டிருக்கான்னு சொல்லலாம். Back to back dot ball.
சிறந்த ஒரு பந்து வீச்சு,
Third one expect பண்ணலாம். ஒன் மோர் குட் டெலிவரி, எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு.
சிறந்த ஒரு பந்து வீச்சு,
கண்டினியூஸாக மூணு dot ball, hat-trick dot ball பதிவு பண்ணியிருக்காரு. ஃபோர்த் ஒன் காலில் தாங்க பட்டுருச்சு. What and deliver, எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு இங்கே ராமு.
அருமையான பந்து வீச்சு.
கண்டினியூஸாக நாலாவது டாட் பால்.
ராமச்சந்திரன்
ஃபிஃப்த் ஒன் ஆஸ்டாருங்க, கூலாக அடித்தார் ஜாலியாக.
இழுத்து அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
ஒரு ஆறா பவுண்ட்ரியானு பார்த்தா ஆறு போயிருக்கு நேருக்கு நேர். ஆஸ்டாருங்க, இதுவும் ஆறு போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இழுத்து அடிக்கப்பட்ட பந்து அடுத்த ஒரு ஆறு.
நாலு டாட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு ஆறுன்னு பன்னெண்டு ரன்னை குயிக்கராக கொண்டு வந்துட்டார்.
சிறந்த ஒரு பந்து வீச்சு,
பேக் டு பேக் மூணு ஒய்டு போயிருந்துச்சு. அதுக்கப்புறம் பவுலர் சேஞ்சு. ஃபர்ஸ்ட் பாலே நல்லா stop, keeper dot ball.
சிறந்த ஒரு
Second one low கேப்டாக வந்திருக்கு, டாட் பால். தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சார். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ்ன்னு சொல்ல வந்தேன், ஆனால் கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு.
ஏனோ தெரியவில்லை, ஒரு தடுமாற்றம்.
ஒரு single. Full toss, one more ஆறா, எஸ் தாண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். செக் பண்ணி கொடுப்பாங்க. எஸ், மூணு சிக்ஸோட மேட்சை வின்னிங் ஷாட்டாக கொண்டு வந்திருக்காங்க இங்கே.
மேட்ச் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறந்த ஒரு வாழ்த்துக்கள்.
ஸோ டோர்னமெண்டோட சாம்பியன் ஆயிருக்காங்க இங்கே ஆலப்பிறந்தான் ரகு பிரதர்ஸ். எஸ், ஸோ அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கமிட்டியின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. சொல்லியிருப்பேன் வாட்டி எந்த விதத்திலையும் தொடர்பே கிடையாது. ஸோ அண்ணனோட நட்புக்கு இலக்கணமா ஸோ கேட்டதுல பாய் சிங்கப்பூர். ஸோ அவங்களுக்கு அண்ணன் குமரேசன் அண்ணனுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார்கள். தொடரில் பி சகாயம் பாய்ஸ் சிங்கப்பூர் அவர்களுக்காக பொன்னாடை சப்போர்ட் பண்ணுங்க. பண்றதுக்காக ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. உண்மையாவே வாழ்த்துக்கள். ஸோ அதை பாராட்டி ஸோ வேதாரண்யத்திலேருந்து நம்ம டோர்னமெண்ட்டுக்கு வந்து ஃபிஃப்த் பிரைஸ் வேதாரண்யம் என்எஸ்கே. ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸ் சூப்பரா ஆடினாங்க. நிறைய போட்டு கண்டிப்பா பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஆர்பி பேட்ஸ் ராஜ்கமல், ராக்கெட் ராஜ்கமல் டோர்னமெண்டோட பெஸ்ட் பேட்ஸ்மேன். ஸோ இங்க ஃபுல்லாவே கேட்டகரி எழுதி வச்சு அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அதை பார்த்து தான் நம்மளும் அனௌன்ஸ் பண்ணலாம். நிறைய மேட்ச் நிறைய சிக்ஸை பதிவு பண்ணி
இதுக்கு தகுந்ததை விட கூடவே வந்து சிறந்த பரிசுகள் வந்து எப்பவுமே போன வருஷம் நடத்தும் போதும் அந்த மாதிரி தான், அதில் எந்த குறையும் இருக்காது. அதே மாதிரி உணவு அன்பளிப்பு கொடுக்குறது நான் எப்போ பேசினாலும் இதுதான் சொல்லுவேன், அதுவும் எப்பவுமே பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி அம்பேர்ஸ் எல்லாம் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எல்லாருக்குமே எவ்வளவு நேர்மையாக பண்ண முடியுமோ அவ்வளோதான் பண்ணி கொடுப்பாங்க. எப்பவுமே ஆலப்புறந்தால ஒரு சிறந்த தொடர்.
பாலுக்கு அந்த மேட்சுக்கான man of the match plus game changer. ஏன்னா ஒரு பாலுக்கு ஏழு மேட்சே மொமெண்டம் சேஞ்ச் ஆகி இருந்துச்சு. அந்த ஒயிடுக்கு அப்புறம் அந்த சிக்ஸ் ஒர்த்தான ஒரு சிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். So game changers award so shoe mister Ashok from Vaiyapuripatti. அண்ணன் செல்ல பிள்ளை ஆல்ரவுண்டர் விக்கி அண்ணன் அவர்களுக்கு இத்தொடரிற்கான சிறந்த பந்து வீச்சாளர் பரிசினை அளிக்கின்றார்கள். இத்தொடருக்கான சிறந்த பந்து வீச்சாளர் பரிசினை அளிப்பது எஸ் சொக்கலிங்கம் சகாயம் பாய் சிங்கப்பூர் அவர்கள் சார்பாக. ஸோ நிறைய மேட்ச் வாங்கியிருப்பீங்க கண்டிப்பா. சரிங்க,
இந்த ஆலப்புறம் டோர்னமெண்ட்டே சிறப்பான டோர்னமெண்ட் தான். வருஷம் வருஷமாக இந்த வருஷமாக ஒரு ப்ரைஸ் வாங்கணும்னு சொல்லி தான் வந்தது. தொடர் நாயகன் இல்லாட்டியும் ஏதோ ஒரு ப்ரைஸ் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி விளாண்டு இது ஒரு சந்தோஷமான நிகழ்வு தான் எனக்கு. ஃபஸ்ட் வருஷம் ஃபஸ்ட் வருஷமே இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட் வருஷமே ஆச்சரியப்பட்டோம். இங்கே அறந்தாங்கி சுற்றுவட்டத்தில் யாரும் இந்த மாதிரி பண்ணலை. சாப்பாடு போட்டு இந்த இவ்வளோ டீமெல்லாம் கூப்பிட்டு இவ்வளோ சிறப்பு ப்ரைஸ்லாம் கொடுத்து இங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் போன வருஷம் பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த வருஷமும் அதே மாதிரி பண்ணாங்க. அந்த எந்த குறையுமே இல்லாமல். மோஸ்ட்லி வெளியிலேருந்து வர்றவங்க சாப்பாடு தான் எதிர்பார்ப்பாங்க இந்த விளையாடுறவங்க. அதை இங்கே சிறப்பாக பண்ணுறாங்க. அதில் ஒரு சந்தோஷம் எனக்கு. நம்ம ஊரில் இப்படி பண்ணுறாங்க.
ஓகே.
இருந்தாலும் எல்லா மேட்சுமே ஜெயிக்கணும். நம்ம ஒரு ஆளால் ஜெயிக்க முடியாது. டீமாக எல்லாரும் ஒவ்வொரு பங்களிப்பு இருக்கும். அதில் மேட்ச்சில் ஒவ்வொரு மெமரிஸ் இருக்கும். இவங்களால ஜெயிச்சோம், அவங்களால ஜெயிச்சோம் அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பாக தர்மம் ஒரு நாள் வெல்லும். ஸோ ஒரு சில அரசியல் எந்த விதத்திலையும் வடக்கன்ஸ் என்ன பண்ணா என்ன, நம்ம அவங்கள எதிர்பார்க்குற அளவுக்கு நம்ம முன்னேறி வருவோம் கண்டிப்பா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அண்ணா. நம்மளோட best fielder award goes to Pradeep. அந்த ஃபிட்னஸ் சப்போர்ட் அப்படிங்கிறனால தான் கொடுக்க முடியும். அதனால இல்ல சூடோட another one best batsman awards goes to யாரா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? சிட்டாங்காடு டீம்ல தான். எஸ், அரவிந்த் டோர்னமெண்டோட another one best batsman award. So டோர்னமெண்டோட இன்னொரு பெஸ்ட் பேட்ஸ்மேன் அவார்டு. அடினா அடி அட்டியா இடியாங்கிற மாதிரி தாங்க அடி, அந்த மாதிரி ஒரு ஆட்டம் ஒர்த்து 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 வருமா அப்படின்னு சொல்லலாம். ஸோ டோர்னமெண்டோட another one best batsman award goes to அண்ணன் அரவிந்த்.
நமக்கு வந்து இங்கே வந்து ஒரு அவார்டு வாங்குறது ஃபஸ்ட் டைமு. மேக்ஸிமம் பத்து வருஷம் ஆச்சு நம்ம சிங்கப்பூர். மே மோஸ்ட்லி சிங்கப்பூரில் விளாட்றவங்களுக்கு எல்லாரையும் மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சிருக்கும். அவ்வளோதான்.
பேச தெரியாதுல்ல, அதுக்காக பேசவே மாட்டீங்க. எனக்கு ஒரு கான்ஃபிடண்டா நாலு வார்த்தை பேசுறேன். சரி ஓகேண்ணா. ஸோ ஆல்மோஸ்ட் நிறைய சிக்ஸஸ் பறக்க விட்டீங்க. டோர்னமெண்ட் எப்படி நடத்துறாங்க? ஸோ சிங்கப்பூர்ல நடத்துற மாதிரி நிறைய ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொல்லி ரகுவன் சொல்லியிருந்தாரு.
சூப்பராக நடந்தாங்க. அதான்
ஸோ சிங்கப்பூரை சேர்ந்தா நிறைய பேர் எங்க ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் சிங்கப்பூர்லேயே நிறைய மேட்சஸ் விளாண்டுருப்பீங்க. சிங்கப்பூருக்கும் நம்ம தமிழ்நாடு அறந்தாங்கிக்கும் எப்படி இருக்கு ஆலப்பிறந்தானுக்கும் மேட்சஸ்?
நல்லா இருக்குண்ணே உண்மையிலேயே. இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டு தான். எங்கள் ஏரியாவில் நடத்துகிறது வந்து மீடியம் வெயிட் பால் நடத்துவாங்க. கும்பகோணம் தஞ்சாவூர் நடத்தலாம் மீடியம் வெயிட் தான் நடத்துவாங்க.
ஓ ஓகே ஓகே
அங்கிட்டேருந்து இங்கிட்ட வந்து விளையாடுறது ஒரு பெஸ்ட்டான ஒரு மூமெண்ட்டாக தான் தெரியுது எனக்கு.
ஓகே. யாரா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
So நிறைய எதிர்பார்ப்புகள். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு துளி வியர்வையும் கண்டிப்பாக வெற்றிக்கு வேர் வைக்கும் வேர் வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவரோட எஃபோர்ட் ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ். ஸோ சிட்டாங்காடுக்காக இப்போ மட்டும் இல்லை, ஒரு ஊர்ல மட்டும் இல்லை, ஒரு செட்டிங் மேட்ச்லையும் பெரிய லெவலில் செட் பண்ண வேணாம், நம்ம பசங்களை வச்சு நம்ம ஆடிக்குவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தது மட்டும் இல்லாம துண்டான allrounder performance first round second round எல்லா மேட்சுமே பண்ணி கொடுத்தாரு. The best தொடர் நாயகன் அவார்ட் கோஸ் டு தொடர் நாயகன் award goes to Ajay from Sittangadu. ஒர்த்தான ஒரு பிரைஸ், ஒரு கிராம் கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு தங்க காயின் இங்க கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் அஜய். ஸோ டோர்னமெண்ட்ல ஆல்மோஸ்ட் உங்களோட ஃபேவரட் பிளேயர்ஸ் நிறைய பேர் இங்க விளையாண்டுருக்கலாம். ஸோ நிறைய ஸ்டார் லெஜண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த கேட்டகரி அஜய் துண்டா பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்தாரு. அதை தாண்டி இந்த அவார்டு ஒரு யங்ஸ்டருக்கு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பில் இருந்தாங்க. ஏன்னா பெரிய பிரைஸ் கொடுக்குறோம். நிறைய லெஜண்ட் பிளேயர்ஸ் விளையாண்டாங்க, நல்லாவே விளையாண்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் அஜய் விடவும் டேலண்டாக விளையாண்டாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் கொடுக்கறத தாண்டி இங்கே அஜய்க்கு கொடுத்த காரணம், ஸோ புதுசாக ஒரு யங்ஸ்டர் கொடுக்கணும். யங்ஸ்டரை நாங்கள் உற்சாகப்படுத்துகிறோம், உத்வேகப்படுத்துகிறோம். ஸோ அப்போ தான் டோர்னமெண்ட்டுக்கு அந்த விருதுக்கு அவார்டு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அஜய் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அதையே சந்தோஷமா சொல்லலாமே, அதையே பயத்திலேயே சொல்றீங்க.
இல்லை, மைக் பிடிச்சி பேசினது இல்லை. நான்
ஃபோன் பிடிச்சுன்னா பேசுறீங்க அப்படிதானே? சும்மா பேசு, இங்க யார் இருக்கா? எல்லாருமே நம்ம குரூப் தான், சொல்லுங்க. ஸோ எப்படி ஃபீல் பண்றீங்க? ஸோ ஆல்மோஸ்ட் நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. இப்போ விக்கே நல்லா இருக்காரு, ராஜகமல் அண்ணன் இருக்காரு. ஸோ எல்லா டீம்லையும் நிறைய அங்கிட்டு செல்லப்பன் அண்ணன், ஸோ குட்டி நல்லா விளாண்டாங்க. அதே மாதிரி வேதாந்தத்தையும் நிறைய விளாண்டாங்க.
நான் ஃபஸ்ட்டு என் கேப்டனுக்கு தான் நன்றி சொல்லணும். அவர் இல்லைன்னா இங்கே வந்து இப்போது நான் விளையாடி இருக்க முடியாது.
ஓகே, எல்லா மேட்சுமே ஆல்ரவுண்ட் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க. ஸோ பெரிய லெவலில் செட் பண்ணாத டீம் அப்படின்னு நினைக்கிறேன் சிட்டாங்காடு அப்பு பிரதர்ஸ்.
ஆமாம், நான் சொன்னேன்.
ஸோ ஏன் செட் பண்ணாமல் நீங்கள் கலந்துக்கணும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைச்சீங்க?
நான் வந்து நோட்டீஸ் வந்தோடனே நான் கேப்டனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், இல்லை கேப்டன் என்ட்ரு பண்ணி நம்ம விளாடுவோம், நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம யாரையும் நான் நான் பார்த்துக்கிறேன், நம்ம விளாடுவோம் நம்ம நேமில் அப்படின்னு சொல்லி நான் தான் சொன்னேன். இவ்வளோ சிறப்பாக நடக்கும்னு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த டோர்னமெண்ட் விளாட்றேன். இவ்வளோ சிறப்பாக இந்த சைடு நான் விளாட்ல, எங்களை விட சிறப்பாக நடத்துகிறாங்க. நாங்கள் அங்கே நடத்துவோம், சிட்டாங்கடங்க நடத்துவோம், அதை விட இது சிறப்பாக இருக்குது, இன்னும் நல்லா நடத்துங்க.
ஸோ வாழ்த்துக்கள் அஜய், நிறைய மேட்சஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களோட எஃபோர்ட் போட்டுக்கிட்டே இருங்க. உங்க கேப்டன் உங்க மேல நம்பிக்கை வச்சாரு, கண்டிப்பா அந்த நம்பிக்கையை காப்பாத்திருக்கீங்க. அதே மாதிரி டோர்னமெண்டோட fourth prize award goes to Vaiyapuripatti. அதிகமான இளம் வீரர்களை கொண்ட அணி வையாபுரிப்பட்டி டோர்னமெண்டோட ஃபோர்த் பிரைஸை செக்யூர் பண்ணிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்துருங்க. ஃபோர்த் பிரைஸை ஸ்பான்சர் பண்ணவர் எம் முத்தரசன் எம்எஸ்பி சகாயம்பாய் சிங்கப்பூர் அவர்களை விழாமேடைக்கு முன்பு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் சொல்லலாம். ஸோ கண்டிப்பா ஆலப்பிறந்தானோட யங்ஸ்டர்ஸுக்கு ஒரு உத்வேகமா இருந்திருக்கும். நிறைய யங்ஸ்டர்ஸை வச்சு விளையாண்டாங்க. வாழ்த்துக்கள். இந்த டோர்னமெண்டோட ஃபோர்த் பிரைஸ் வாங்கியிருக்காங்க.
Fourth prize வாங்கியிருக்கீங்க. ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸை வச்சு விளையாடுங்க. நீங்க ஆல்மோஸ்ட் ரெண்டு பேருமே யங்ஸ்டர் தான் நினைக்கிறேன். டோர்னமெண்ட்ல ஃபோர்த் பிரைஸ் வாங்கியிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க? ரெண்டு பேருக்கும் கொஸ்டின் இருக்கு. இந்த கொஸ்டின் யார் பதில் சொல்றீங்க? சொல்லுங்கண்ணா. ரிஷினா, டோர்னமெண்டோட ஃபோர்த் பிரைஸ் எப்படி ஃபீல் பண்றீங்க? ஒரு நல்ல டோர்னமெண்ட்ல ஃபோர்த் பிரைஸ் வாங்கியிருக்கீங்க.
டோர்னமெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லா டீமுமே நல்ல டீமு. அந்த டீமோட எல்லா டீமோடையும் எஃபோர்ட் போட்டு நல்லா விளாண்டோம். எந்த மேட்சும் குறை சொல்கிற மாதிரி யாரும் தப்பு பண்ணல. எல்லாருமே நல்லா ஃபீல்டிங் பண்ணோம், பவுலிங் பேட்டிங் எல்லாருமே நல்லா பண்ணோம். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுக்கலான்னு எங்களுக்கு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஆனாலும் நாங்கள் நல்லா ஃபைட் பண்ணி தான் ஃபோர்த் ப்ரைஸ் எடுத்திருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது மாதிரி டோர்னமெண்ட் எல்லாமே நல்லா நடத்துனாங்க. எல்லா கமிட்டி வந்து எல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. முக்கியமாக சொல்ல போனால் சாப்பாடெலாம் கரெக்டாக அந்த டைமிங்க்கு வந்துச்சு. அந்த பன்னெண்டு மணி டு ஒரு மணிக்கு உள்ளே சாப்பாடெலாம் நல்லா நல்லா இருந்துச்சு.
ஸோ கரெக்ட், அது ஒரு கரெக்டான விஷயம். ஸோ சாப்பாடு எப்படி இருந்துச்சுண்ணா?
சாப்பாடு நல்லா இருந்துச்சு, ரெண்டு நாளுமே நல்லா இருந்துச்சு.
ஓகே ஓகே சூப்பர்ண்ணா. நிறைய யங்ஸ்டர்ஸை வச்சு விளையாண்டீங்க. ஸோ யங்ஸ்டர்ஸை வச்சு தான் நம்ம விளையாடணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உங்களுக்குள்ள எப்படி வந்துச்சு? ஸோ ஆல்மோஸ்ட் செல்லப்பன் எனக்கு தெரிஞ்சு அவர் விளையாட போகாத டீமே இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். எல்லா டீமுக்கும் தமிழகம் எங்கும் வள தரக்கூடிய ஒரு பிளேயர், ஆஸ்தான ஆல்ரவுண்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த டீம்ல இருக்க ஒரு ஃபெமிலியரான வெளிச்சமா இருக்கக்கூடிய ஒரு பிளேயர். ஸோ எப்படி ஃபீல் பண்றீங்க? எப்படி டோர்னமெண்ட், நிறைய டோர்னமெண்ட் போயிருப்பீங்க, எப்படி நடத்துனாங்க ஆள பிறந்தான்?
அண்ணே, ஆலப்புழா பொறுத்தளவு நல்லா எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. மோஸ்ட்லி ஃபீல்டிங் மட்டும்தான், இது கிரவுண்டு மட்டும் தான் கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் கிரவுண்டு மட்டும்தான் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டு இதெல்லாம் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு.
ஃபுட்டு எப்படிண்ணா இருந்துச்சு? ஃபுட்டு ஃபுட்டு எப்படி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க?
ஆ சாப்பாடுலாம் ஓகேண்ணே. சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்துச்சு. கரெக்ட் டைமிங்கில் வந்துச்சு. சாப்பாடு தான் ஃபஸ்ட்டு, அது இருந்தால் ஸ்டெமினா இருக்கும்.
எஸ்
ஓகே, நல்லா இருந்துச்சு சாப்பாடு.
ஸோ பிளேயரு ஒரு ஆக்டிவா விளையாடுறதுக்கு சாப்பாடு தான் மஸ்ட். அதை கரெக்டான நேரத்தில் குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க, அதுதான் விஷயம். வாழ்த்துக்கள் ஆள பிறந்தான் வல்லரசு மெமோரியல். ஸோ வாழ்த்துக்கள், சூப்பர் சூப்பர் அண்ணா. ஸோ வாழ்த்துக்கள். எப்படி எல்லாமே யங்ஸ்டர்ஸ், பெரிய அளவுல ஒரு சீனியர் பிளேயரு அவர் அண்ணன் பிரகாஷ் அண்ணன் நினைக்கிறேன். ஸோ அவரை தவிர எல்லாருமே யங்ஸ்டர், யங்ஸ்டரே வச்சு விளையாண்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் எப்படி இருந்துச்சு?
ஆமாண்ணா, நமக்கு அடுத்து அடுத்தபடி பார்த்தோன்னா இவங்க தான் விளாடணும். இது நம்ம நம்மளை வச்சு தான் அவங்களாம் விளாட வராங்க. நம்ம ஒரு இதாக ப்ளஸ்ஸாக இருந்தோம்னா அவங்க நமக்கு நம்மளை வச்சு மூவ் ஆகி விளா விளாட வந்துடுவாங்கண்ணே.
ஓகே ஓகேண்ணா. ஸோ அதே மாதிரி அரவிந்த் அண்ட் நவீன், ஸோ அவர் எப்படி விளையாண்டாரு? நிறைய டோர்னமெண்ட்ல, பெரிய பெரிய டோர்னமெண்ட்ல நீங்க அழைச்சிட்டு போறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ சூப்பராக விளையாடுறாரு. சத்தியமா இந்த டோர்னமெண்ட்ல ஆறுக்கு பதினொன்று நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் அந்த மேட்ச் அவர் போட்டு கொடுத்தாரு. ஸோ அந்த மேட்சை போட்டு கொடுக்கும்போது அந்த மொமெண்டம், அவர் நவீனை பத்தின ஒரு சில வார்த்தைகள்.
நவீன முத முதல்ல கொப்பனாவாடி மேட்ச் அழைச்சிட்டு போயிருந்தேன். அங்கே நல்லா போட்டிருந்தான்.
மோஸ்ட்லி நாங்கள் தோக்க வேண்டிய மேட்ச் ஃபுல்லாக அவன் தான் பந்து போட்டு நல்லா ஜெயிச்சிருந்தான். வின் பண்ணி வின் பண்ண வச்சான். இப்போவுமே நல்லா தான் போட்டான். ஓகே, ஓரளவு கரெக்டாக நம்ம விளையாட கூட்டிகிட்டு வந்தால் நல்லா விளாட வந்துடுவான்.
ஸோ நமக்கு செட் ஆகுற மாதிரி ஒரு பிளேயர் அப்படின்னு சொல்றீங்க, பேட்டிங் அண்ட் பவுலிங் ரெண்டுலையுமே.
ஆ ஓகே, ஆமாம்.
ஓகே ஓகே சூப்பர்ண்ணா. So thanks for the participate, thanks for positive words. Okay, so எப்படி ஃபீல் பண்றீங்க கணபதி? ஸோ நீங்க விளாட வந்தது வையா, இன்னொரு டவுட்டு, வையாபுரி பட்டிக்கா இல்லை எல்லா டீமுக்கும்? எல்லா டீமுக்குமே ஆக்டிவா இருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லாரு கூடயும் ஒரு ஐக்கியம் ஆயிடுறீங்க. ஸோ எல்லா மேட்சுமே ஃபீல்டிங் வந்தார் தானே நம்ம டீமுக்கு? ஓ ஓகே ஓகே, எல்லா டீமு கூடயும் ஐக்கியமா இருந்தீங்க. எல்லா டீமுக்கும் போய் வையாபுரிப்பட்டிக்கு மட்டும் நான் இப்படி இல்லை, எந்த டீமுக்கு போனாலும் என் டீமும் இன்னைய டேவில் வையாபுரிப்பட்டி மட்டும் இல்லை, விளையாட போற எல்லா டீமுமே ஆக்டிவான ஃபீலிங்ல இருந்தீங்க. ஸோ ஒவ்வொரு பாலுமே நீங்க தான் பேசிக்கிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அதிகமா கீப்பர் பேசுறாரோ இல்லையோ, நீங்க அங்க மிட் விக்கெட்ல நின்றுட்டு எல்லா பாலும் பேசுறீங்க. ஸோ எப்படி ஃபீல் பண்றீங்க? டோர்னமெண்ட் எப்படி நடத்துனாங்க? உங்களோட வேர்ட்ஸ்
டோர்னமெண்ட் சொல்ல போனால் டோர்னமெண்ட் நல்லா தான் போச்சு.
பக்கத்துல வச்சு அட பேசுங்க ஏங்க.
ஃபீல்டிங் ஃபீல்டிங் தானே எனக்கு விளாட்றத பொறுத்தளவில் ஃபீல்டிங் கிரிக்கெட்டில் பவுலிங் பேட்டிங் தவிர ஃபீல்டிங் எனக்கு பண்ண ரொம்ப பிடிக்கும்.
ஆ
எந்த டீம் கூப்பிட்டாலும் நான் போயிட்டு ஃபீல்டிங் நிற்கிற சப்ஜெக்ட் எல்லா எந்த டீம் கூப்பிட்டாலும் போயிட்டு நின்றுவேன். அது என்னன்னு தெரில, ஃபீல்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த ஒரு விஷயமும் என்னன்னு தெரில.
okay okay, whole decided match almost. நீங்க எப்படி நல்ல டீமோ அதே மாதிரி உசிலங்குளம் அவங்களும் ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் டீம். ஸோ அவங்க கூட வின் பண்ணும்போது அந்த மொமெண்ட்ஸ் எப்படி இருந்துச்சு?
அது மேட்ச் கடைசியில் எந்த டீமுக்கு எப்படி ஃபேவராக போகும்னு தெரியாது. அது எல்லா டீம் ரெண்டு டீம்லேயும் நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க. அது எங்களுக்கு ஃபேவராக அமைஞ்சிச்சு நேற்று. அது நான் நினச்சது அந்த மாதிரி நினைக்கல. கடைசி நேரத்தில் நாங்கள் வின் பண்ணுவோன்ட்டு, ஆனால் ரொம்ப க்ளோஸாக போச்சு. வின் பண்ணது எங்களோட லக்கு, அவங்களோட ஹார்ட் லக்.
ஸோ உங்களோட
எல்லாருமே நான் எல்லா பிளேயர்ஸும் எங்கள் டீமில் உள்ள பிளேயர்ஸ் எல்லாமே நேற்று நல்லா பெர்ஃபார்மன்ஸ் ஃபீல்டிங் பொறுத்தளவில் அந்த ஃபீல்டிங் இல்லாட்டி நேற்று கண்டிப்பாக நாங்கள் லூஸ் பண்ணியிருப்போம். பிரதீப் இருக்கட்டும், மணி அண்ணன் மணி இருக்கட்டும், நவீன் இருக்கட்டும், எல்லாருமே பவுலிங்லேயும் சரி ஃபீல்டிங்லேயும் சரி பேட்டிங் பொறுத்தளவில் எல்லாத்துலேயுமே நல்லா பண்ணாங்க. அதனால தான் நாங்கள் ப்ரைஸ் செக்யூர் பண்ணோம்னு நினைக்கிறேன்.
அவர் பேரு குட்டி, அவர் நேம் சரியா தெரியல, நேம் என்ன? குட்டி குட்டின்னு தான் நாங்களும் வீடியோல சொல்லிட்டோம்.
நாகராஜ் சொல்ல மறந்துட்டேன்.
நாகராஜ். ஓகே, குட்டி குட்டின்னு தான் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. ஸோ அவரோட பர்ஃபார்மன்ஸ் மறவமங்கலம் டோர்னமெண்ட்ல தான் I think நான் அவரை வந்து நம்ம யாவும் வச்சுக்கிற அளவு நிறைய மேட்ச் விளாண்டுருக்கலாம், நம்ம பார்த்துருக்கலாம். யாவும் வச்சுக்கிற அளவு ஒரு இன்னிங்ஸ்னா மறவமங்கலம் ஆடிந்தாரு. நேமத்தாம்பட்டிக்கு ஆடிந்தாரா மரவமங்கலத்துல? எஸ், நேமத்தாம்பட்டியா மேகா பிரதர்ஸ் தெரியல, ரெண்டுல ஏதோ டீமுக்கு ஆடிந்தாரு. துண்டான பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்திருந்தாரு. ஸோ இந்த டோர்னமெண்ட்லையும் இம்ப்ரெசிவாக இருந்தாரு ஆல்ரவுண்ட்ல. ஸோ அவரை பத்தின words.
நான் நிறைய மேட்ச் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் நேரில் பார்த்ததில்ல. மரமூல மேட்ச் நிறைய மேட்ச் கேள்விப்பட்டிருக்கேன். குட்டிமான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் அவர் நிக் நேமு. எங்களுக்கு வந்து விளையாண்டது இந்த மேட்ச் தான் மொதல் மேட்ச். போன மேட்சோட கீழாநிலைக்கோட்டை மேட்ச்சில் அந்த மேட்ச்சில் லப்பர் பந்து வீடியோ எடுத்திருந்தாரு. அதில் எங்களுக்கு ஆப்பனண்டாக இருந்து நாங்கள் தோத்ததுக்கு காரணம் அவர் தான்.
Okay okay super super.
இந்த match நாங்கள் ஜெயிச்சு இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு காரணமும் அவர் தான்.
Okay
சொல்லப்போனால் நல்ல பிளேயரு. என்னை பொறுத்தளவில் எனக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச் அவரோட நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
ஓகே, உண்மையாகவே ஒரு சூப்பரான player. Thanks for positive words mister Ganapathi. So அதே மாதிரி ஸோ டோர்னமெண்டோட தேர்ட் பிரைஸை செக்யூர் பண்ற டீம் இங்க சிட்டாங்காடு அப்பு பிரதர்ஸ். இந்த டோர்னமெண்ட்டுக்கான தேர்ட் பிரைஸை ஸ்பான்சர் பண்ற நபர் பாஞ்சு தடவை இல்ல நூறு தடவை வேணாலும் சொல்லலாம். நட்புக்கு இலக்கணமாக தொடருக்கான இருபதாயிரம் வழங்கக்கூடிய நபர் கே பாக்கியராஜ் தவசி மொபைல் இச்சடி, கே மோகன்ராஜ் சுக்கி ஜவுளி ரெடிமேட் மச்சுவாடி புதுக்கோட்டை மற்றும் வடவாளம் ஹிட்லர் பாய் சிங்கப்பூர். அண்ணன் பாக்கியராஜ் அவர்கள் சார்பாக அவர்களின் அன்பு சகோதரர் அண்ணன் மரியாதைக்குரிய பாசத்திற்குரிய குமரேசன் அவர்களின் பொற்கலங்களால் தொடரின் மூன்றாவது பரிசினை பெறுமணி சிட்டாங்காடு அப்பு பிரதர்ஸ் டோர்னமெண்டோட தேர்ட் பிரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்ண்ணா. அப்படி இருக்கும்போது இவ்வளவு தொலைவுல ஒருத்தவங்க பிரைஸ் கொடுத்துருக்காங்க, கேட்டிருக்காங்க அப்படிங்கும்போது பிரைஸ் நீங்க கொடுத்துருக்கீங்க. ஸோ அண்ணன் குமரேசன் அண்ணன் கொடுத்தாலும் பாக்கியராஜ் அண்ணன் கொடுத்தாலும் ஸோ உங்க குடும்பத்துல இருந்தா போயிருக்கு. ஸோ அவங்களோட நட்பு நீங்க எப்படி பாக்குறீங்க? ஸோ டோர்னமெண்ட் எப்படி நடத்துனாங்க? ஸோ அதை பத்தி சொல்லுங்கண்ணா. ஸோ ஏன் கேட்குறேன்னா நம்ம நம்ம ஊர்லயுமே ஆல்மோஸ்ட் வருஷத்துக்கு ரெண்டு மேட்ச் நடத்துவோம். ஸோ ரெண்டு மேட்சுமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துவோம். ஸோ இங்கே எப்படி நடத்திருந்தாங்க?
இல்லை, எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக மேட்ச் நல்லா நடத்திருந்தாங்க. நம்ம ரங்கண்ணன் தான் எனக்கு பழக்கம். இங்கேருந்து பாக்கியராஜ் எல்லாரும் சேர்ந்து அவர் தான் பழக்கம். ஸோ வருஷம் வருஷம் அவங்க வந்து ப்ரைஸ் கொடுக்க சந்தோஷமாக இருக்குது. சப்போர்ட் பண்ணுவாங்க கண்டிப்பாக. மேட்ச் நல்லா நடத்திருந்தாங்க. எப்போதுமே நல்லா இருந்துச்சு மேட்ச்.
ஓகே ஓகே சூப்பர்ண்ணா. ஸோ அதே மாதிரி நம்ம மேட்சுக்கும் அண்ணன் ஸ்பான்சர் பண்ணியிருந்தாரு தானே.
ஆமாம் ஆமாம் பண்ணுவாங்க.
ஸோ இதை விட ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இருக்காது. நம்ம ஊரை மதிச்சு நம்ம ஊருக்கு இவங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னாலும் ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக பெரிய ஒரு அப்சலா கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆளப்பிறந்தார் வல்லரசு மெமோரியல். ஸோ நன்றி நன்றி நன்றிண்ணா. வாழ்த்துக்கள்ண்ணா. உங்களோட பிஸியான ஷெட்யூலில் இவ்வளோ ஒர்க் இருக்கும்போது ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக ஸோ அண்ணன் கூப்பிட்ட குரலுக்காக இங்கே வந்திருக்கீங்க. அடுத்த வீக்கு வடவாளத்துலேயும் மேட்ச் நடக்க போகுது. ஸோ என்ட்ரு பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு மேட்ச் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நான் ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக நீங்கள் வந்ததுக்கு நன்றிண்ணா. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
எப்போதுமே ப்ரைஸை பற்றி நான் எதிர்பார்க்க மாட்டேன். எங்கள் பசங்க என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் அதை நான் நோட் பண்ணுவேன். அவங்களுக்கே தெரியும். எல்லோரும் நினச்சிட்டு இருப்பீங்க அவங்கள எவ்வளோ கோவமாக திட்டுவேன்னு எல்லாருமே தெரியும். ஓகேவா? இந்த வருஷம் விக்கி விளையாட முடியாமல் போனது நம்ம ஏரியாவில் ரொம்ப மைனஸாக இருக்குது ஐஎஸ்பிஎல்ல. அடுத்த வருஷம் நம்ம தம்பி கண்டிப்பாக விளையாடணும். அதுக்கு எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கிறோங்க.
அண்ணே விக்கி விளையாடுறதுக்கு நம்ம வருத்தப்படக்கூடாதுன்னு இல்லைண்ணே.
எல்லாரும் இல்லை, அப்படி இல்லை, அது புரியுது,
நான் ஒன்று சொல்றேனே, அவருக்கு மேல எனக்கு தெரிஞ்ச அங்கே குவாலிட்டியா இருந்தவங்க எல்லாரும் அவர் அளவுக்கு யாருமே டேலண்ட்லாம் இல்லைன்னு இல்லை. விக்கினை விளையாடாததுக்கு கண்டிப்பா சொல்றேன், ஐஎஸ்பிஎல் தான் வருத்தப்படணும்.
அதை தான் சொல்கிறேன். நம்ம பார்க்கணும்.
ஏன்னா அவருக்கு இவரை விட ஒரு குவாலிட்டி பிளேயர் என்ன இருந்துட போறாங்க சொல்லுங்க.
இந்த வருஷம் நம்ம மிஸ் பண்ணுறோம். இல்லை,
போன வருஷம் சென்னை சிங்கத்துக்காக ஸோ ஃபர்ஸ்ட் ஓவரே ஸ்டார்ட் பண்ண பிளேயர்.
ஆமாம்,
ஸோ எந்த மேட்ச் அவர் அடிக்க விட்டாரு, எந்த மேட்ச் அவர் பர்ஃபார்ம் பண்ணல. நல்ல பர்ஃபார்ம் இருந்தும் அவருக்கு அங்க ஏதோ ஒரு அரசியல் நடந்திருக்கு.
அது வந்து நம்ம சொல்ல தேவையில்லை.
ஐஎஸ்பிஎல் தான் கண்டிப்பா வருத்தப்படணும், நம்ம வருத்தப்பட தேவை கிடையாது.
அடுத்த வருஷம் விளையாடணும். அதுக்கு எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கிறோங்க. அடுத்த வருஷம் மாதிரி இது மாதிரி அது ஒரு வருத்தம் இருக்குது. கண்டிப்பாக தம்பி அடுத்த வருஷம் ஆண்டவனால விளையாடுவீங்க. எங்களோட டீம் சார்பாக எப்போதுமே உங்களுக்கு இருக்கும்.
டோர்னமெண்ட்டு அவங்க நல்லா தான் நடத்தியிருந்தாங்க. என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, ரகுவண்ணனுக்கு பரவாயில்ல, போன வருஷம் இருந்ததுக்கு இந்த வருஷம் அவங்க ஊரில் நிறைய சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரவுண்டு அடுத்த வருஷம் இதோட நல்லாயிரும். நீங்கள் விளையாடுங்க, விளையாண்டீங்கன்னா உங்கள் ஊருன்னா பெருமை இருக்கும். கஷ்டப்படுறாரு, சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஓகே, எங்கள் டீமு எப்போதுமே இப்படி தான், பசங்க வருவாங்க போவாங்க. இருக்க பசங்களை வச்சு தான் நான் விளையாடணும்னு நினைப்பேன் எப்போதுமே. அது அண்ணனுக்கு தெரியும். அவர்கிட்ட எப்போதுமே அங்கே செமியில் ஒரு மேட்ச்சு அவருக்கே தெரிஞ்சிடும். நாங்கள் வந்தாலே சரி ஓகே யாரோ ஒரு ஆள் நினச்சிக்குவார். நம்ம எப்போதுமே பசங்கள்கிட்ட சொல்லிடுறது, ஜெயிச்சா லக்கு, தோத்தா அதுக்கு போல எஃபெக்டை போடுன்னு சொல்லுவேன் பசங்கள்கிட்ட. அது செமிங்கிறதே பெரிய வரப்பிரசாதம் தான். இத்தனை டீம் வந்துருச்சு, நேற்று நல்ல டீம் எல்லாமே நாங்கள் விளையாண்டா எல்லாமே அவங்களுக்கு தெரியும். எப்போதுமே நல்ல டீம்கிட்ட தான் நாங்கள் விளையாடுவோம். நல்லா விளையாண்டுருக்காங்க. எப்படின்னா நம்ம பசங்க எல்லாருமே கிராமத்தில் இருக்கிறதுனால சுச்சுவேஷன் ஃபாரின் போகிற மாதிரியா இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவு அவங்க காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது எவ்வளவு இழுக்க முடியுமோ இழுத்து பிடிச்சி விடுவேன். அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் என்னால் அதுக்கு மேலே ஒரு பையனை, ஏன்னா வீட்டு சூழ்நிலை எல்லாருமே தெரியும். இன்னைக்கு சொல்கிறீங்க அஜய்க்கு ஒரு இவ்வளோ பெரிய அவார்டு கிடைச்சது தம்பி விக்கிக்கு தான் நினச்சி, இருந்தாலும் பரவாயில்ல அஜய் கொடுத்துருங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீங்களாம் நினச்சிருப்பீங்க அவங்க வீட்டிலேருந்தே நான் எவ்வளோ திட்டு வாங்குவேன், ஊரில் எவ்வளோ திட்டு வாங்குவேன், எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன். அவனுக்கு சோல்ட்ரு உடஞ்சி போச்சு. முதல்ல அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணல, எனக்கு தான் ஃபோன் பண்ணான். அப்போ நான் மேட்ச் விளையாண்டுருந்தேன். உடனே பத்தாயிரம் போட்டு விட்டு அவனை கிரிக்கெட் விளையாட வைக்க முடியுமா அப்படின்னு எங்களுக்கு தெரியலை. இன்னைக்கு விளையாடுறான். இன்னைக்கு மறந்து உண்மையிலே அது ஒரு பாதுகாப்பாக விளையாடணும். அவன் கொஞ்சம் ஆர்வம் அதிகம், அதுதான் அதெல்லாம் மீறி தான் விளையாடுறான். அஜய் மாதிரி இன்னும் எத்தனை பேரை நான் வளர்த்து விடணும். ஒரு எப்படின்னு கேளுங்க, நான் ஸ்கூல் போகையில் அறந்தாங்கியில் வந்து டீ கடையில் மேட்ச் ஓடும். நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், சைக்கிளில் வருவேன், நடந்து வருவேன். வந்து அந்த மேட்சை பார்த்துட்டு திரும்ப போவேன். அந்த கிரிக்கெட்டோட பைத்தியம் இன்னைக்கு எத்தனை பேரை வளர்த்துருக்கேன். ஆனால் நிறையா பேரை உருப்படாம பண்ணியிருப்பீங்க, சொல்லியிருப்பீங்க. கிரிக்கெட்டில் இருக்க நமக்கு தெரியும். ஆனால் படிக்கிறதே படிச்சிருங்க தயவு செய்து. சொல்லவே இல்லை. ஏன்னு கேளுங்க, அந்த விளையாட்டை விளையாண்டு அதுக்கப்புறம் போய் வெளிநாட்டில் நீங்கள் எல்லாம் கஷ்டப்படுறது எல்லாருக்குமே கஷ்டம். உங்களால் எவ்வளவு விளையாட முடியுமோ விளையாடுங்க, வேண்டான்னு சொல்லலை. அதுக்கு என்ன சப்போர்ட் வேணாலும் நாங்கள் பண்ணுவோம். இந்த நல்லா விளையாடுறவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா சப்போர்ட் பண்ணுவாங்க எல்லாருமே. அதுக்கு நீங்கள் எவ்வளவு படிக்க முடியுமோ அதையும் படிச்சிருங்க தயவு செய்து. கிரிக்கெட் இருக்கட்டும், இல்லைன்னு சொல்லலை, படிச்சிருங்க, படிச்சுக்கிட்டே விளையாடுங்க உங்களால் முடிஞ்சா. நம்ம பசங்க எல்லாருமே நல்லா விளையாடுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முன்னாடிலாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, உங்களுக்கே தெரியும், ஒரு நாலஞ்சு பேர் தான் பிளேயராக இருப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, எல்லா டீமுமே போட்டியாக தான் இருக்குது, எந்த டீமுமே ஈஸியாக இல்லை. ஆனால் நல்லா டோர்னமெண்ட் கொடுத்துருக்கீங்க. எப்போதுமே எல்லாரையும் நம்ம விளையாடுறத பார்க்க ஆசையாக இருக்கும். அதுக்கு என்ன முக்கிய காரணம் எல்லாரையும் பார்க்க முடியும் அப்படின்னா ஓவர் குறைஞ்சது அஞ்சு ஓவர் முப்பதாயிரம் மேட்ச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த வருஷம் அஞ்சு ஓவர் ஆறு ஓவர் கொடுத்தீங்க, அடுத்த வருஷம் எட்டு ஓவர் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். உங்களை குறைய சொல்ல ஏன்னு கேளுங்க. இப்போ தம்பி அங்கே திருவண்ணாமலையிலேருந்து எனக்காக கேட்டால் வந்திருக்கான். நான் எப்போவுமே பெரிய பிளேயர்னா கூப்பிட மாட்டேன். அவன் அங்கேருந்து வந்திருக்கான். அவனுக்கு ஒரு ஓவர் தான் என்னால் கொடுக்க முடிஞ்சு. அவனுடைய ஆர்வம் நான் நினச்சிருந்தா, ஆமாம், நான் நினச்சிருந்தா அவனை வர வேணாம்னு சொல்லலாம்.
எஸ், பாலாஜி அப்படின்னு நினைக்கிறேன். எக்ஸ்பிரஸ் பாலாஜி.
ஆனால் ஆனால் என்ன மோட்டிவேஷன், அவனுக்கு ஆர்வம் இருக்குது, நம்மளை நம்பி கூப்பிட்றான். அது மாதிரியே தான் ஒரு டோர்னமெண்ட்டு ஒரு வாரத்துக்கு வேலைக்கு போனாலே நாலாயிரம் தான் சம்பாதிப்போம் டெய்லி அந்த அன்னைக்கு வேலைக்கு. ஆனால் ஒரு டோர்னமெண்ட்டு செய் நம்ம நினைக்கிறோம் இன்னைக்கு வந்து இருபதாயிரம் ப்ரைஸ் எடுத்திருக்கோம். ஆனால் எத்தனை இடத்துல எத்தனை என்ட்ரு கட்டியிருப்போம். அதெல்லாம் மீறி தான் டீமை கொண்டு வரணும். சப்போர்ட் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரியா சாப்பாடு கொடுத்தீங்க இந்த ஊரில், நாங்களாம் வந்து சாப்பாடு கொடுப்போம், நல்லா பண்ணியிருக்கீங்க. இன்னும் ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னா, பிளேயர்ஸ்க்கு மட்டும் கொடுத்தீங்க, இன்னும் ஒரு ஆள் ரெண்டு ஆள் ஊரில் ஸ்பான்சர் கொடுங்க, ஒன்றும் தப்பே இல்லை. ஃபஸ்ட்டு வருஷம், அடுத்த வருஷம் இன்னும் ஒரு ரெண்டு பேர் சேர்த்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பாடு கொடுப்பாங்க. இப்போ நம்ம டீமுக்கு வந்திருப்பாங்க, பன்னெண்டு பேர் வர்ற இடத்துல பதினஞ்சு பேர் வருவாங்க. அப்போது உங்கள் மேலே எந்த தப்புமே நான் சொல்லலை, இது உங்களுக்கு தெரியாது புதுசுனால. இன்னும் ரெண்டு பேரும் ஊரில் கூப்பிட்டீங்கன்னா சாப்பாடு கண்டிப்பாக கொடுப்பாங்க, செஞ்சு கொடுப்பாங்க. அந்த நாலு பேரும் பட்டினியாக போக மாட்டாங்க. இது நாங்களாம் வந்து இன்னைக்கு வந்து எனக்கிட்ட வேலை இருக்குது, நான் சம்பாதிக்கிறேன், நாலு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்றேன். ஆனால் இதுக்கு முன்னாடி நாங்கள் தோற்று போயிடுவோம். தோற்று போனதுக்கு.
டோர்னமெண்டா ரன்னர் ஆலப்பிறந்தான் வல்லரசு மெமோரியல் டோர்னமெண்ட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டாங்க. ஸோ ஒர்த்தான டோர்னமெண்ட்டு நிறைய பேர் பேசினா கேட்டிருப்பீங்க. அந்த டோர்னமெண்ட்டுக்கு அந்த வார்த்தைக்கு உருத்தா இங்கே நடத்தி காட்டியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். டோர்னமெண்ட்டோட ரன்னர் ஆயிருக்காங்க. ஸோ வாழ்த்துக்கள். நிறைய மேட்சஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். டோர்னமெண்ட் நல்லா நடத்துறீங்க, அதே மாதிரி நீங்கள் நல்லா விளாட்றீங்க அப்படிங்கிற வார்த்தையும் ஸோ கேட்கணும்னு உங்கள் ஊரில் இருக்கவங்க ஆசைப்படுவாங்க. நிறைய டோர்னமெண்ட் பாஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள் ப்ரோ. டோர்னமெண்டோட சாம்பியன் ஆலப்பிறந்தார் ரகு பிரதர்ஸ். ஸோ ஒரே நாள் விளாண்டுருந்தாலும் எல்லா மேட்சுமே சூப்பராக ஆடி கொடுத்துருந்தாங்க. க்ளோசர் மேட்ச் போயிருந்தாலும் ஸோ சூப்பராக ஆடி டோர்னமெண்ட்டோட சாம்பியன் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள் ஆலப்பிறந்தான் ரகு ஃப்ரெண்ட்ஸ். வாழ்த்துக்கள் ப்ரோ.